அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துல்ஹஜ் மாதத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நசீபை மாற்றி அமைக்கும் வல்லமை மிகுந்த ஒரு குட்டி திக்கிறதா நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். இந்த குட்டி திக்கரை மட்டும் இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் முழு ஈமானோட ஒரு முறை சொல்லுங்க போதும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பத்து நிமிஷத்தில் நீங்கள் நினைக்கிற காரியம் உங்களுக்கு நடக்கும். உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். உங்களுடைய விதி நாளைக்கே மாறத் தொடங்கும். ஏன்னா இது அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான திக்ரு. நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இந்த திக்ருக்கு தான் இருக்குது. இந்த திக்ருனுடைய சிறப்பை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதுதான் திருக்குரான்ல அல்லாஹ் தஆலா துஆ கபூல் ஆகுவதற்கு சொன்ன ரகசியமான வார்த்தை. இந்த வார்த்தையை கொண்டு தான் எல்லா நபிமார்களும் கேட்டிருக்காங்க. அல்லாஹ்வும் அடுத்த நிமிடம் அவங்களுடைய துஆவிற்கு பதில் கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் நாமும் கேட்போம், நம்முடைய துஆவிற்கும் அடுத்த நிமிடத்தில் அல்லாஹ் பதில் தரட்டும். இப்போ அந்த குட்டி திக்ரு என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்ன ரப்பி கனியுன் கரீம், நிச்சயமாக என்னுடைய ரப்பு தான் தேவைகளற்றதில் சங்கையானவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இது திருக்குரானுடைய ஒரு அழகான வசனம். இந்த திக்கரை நீங்கள் ஓதுறதுக்கு ஒழுவோடு தான் இருக்கணும். நீங்கள் பீரியட்ஸ் டயத்தில் ஓதக்கூடாது. இது வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்டது. ஏன்னா இந்த திக்கரில் ரப்பி அப்படிங்கிற இஸ்முல் ஆலம் கொண்ட வார்த்தை இருக்குது. இந்த ரப்பி அப்படிங்கிறது தான் இஸ்முல் ஆலம். இதை வச்சு தான் நிறைய நபிமார்கள் வந்து துவா கேட்டிருக்காங்க. அல்லாஹும் அடுத்த நிமிடம் அவங்களுடைய துவாவிற்கு பதில் கொடுத்துருக்கான். கனியும் அப்படின்னா தேவைகளற்றவன், இன்னும் செல்வ சீமானாக்குபவன், இது எல்லாமே இந்த கனியும் அப்படிங்கிற பெயரினுடைய தன்மையில் வந்துடும். இந்த தன்மையை கொண்டு நம்ம அழைக்கும் போது நம்முடைய தேவைகளும் நமக்கு கபூலாகும். இன்னும் நமக்கு ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை வாரி வழங்குவான். யாரெல்லாம் தேவைகள் கபூல் ஆகணும், எனக்கு நிறைய செல்வம் சேரணும், எங்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத் வாரி வழங்கணும்னு நினைக்கிறீங்களோ, யா கனியும் யா கனியும்னு நீங்கள் திக்ரு செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதுவே போதுமானது. ஏன்னா இது அப்படிப்பட்ட மகத்தான ஒரு பெயர். இன்னும் கரீம் சங்கையானவன் அப்படின்னு சொல்லும் போதும் அல்லாஹ் தஆலா மகத்தானவனாக இருந்து நம்முடைய அனைத்து தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தருவான். இது ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு அமல், ரொம்ப சக்தி பெற்ற ஒரு அமல். யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். இந்த வார்த்தையை நீங்கள் உண்மையான ஈமானோடு நீங்கள் ஒரு முறை சொல்லுங்கள். அடுத்த பத்து நிமிஷத்தில் பாருங்கள், நீங்கள் கேட்குறதெல்லாம் நடக்கும். ஏன்னா ரப்பிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லும்போது அல்லாஹ் தஆலா நபிமார்களுக்கு எப்படி அடுத்த நொடி பதில் தந்தானோ அதே போல் நமக்கும் பதில் தருவான். ஏன்னா ரப் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப ஆழமானது. அல்லாஹ்வை புகழ்றதுல ஒரு தலைமையான ஒரு சொல், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு வார்த்தை. எனவே நீங்களும் இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட அத்தனை தேவைகளும் மட மடன்னு ஒவ்வொன்றாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு இந்த திக்ரை நீங்கள் யாருமே மிஸ் பண்ண மாட்டீங்க.
எனவே இந்த மகத்தான குட்டி திக்ரை நாம் அனைவருமே ஓதி என்னுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.